சொன்னதை நிறைவேற்றுபவர். Praise the Lord. Israel வீட்டாருக்கு ஆண்டவர் உரைத்த எல்லா நல்வாக்குகளும் தவறாமல் நிறைவேறின. யோசுவா இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஐந்து. ஆனால் நாம் மகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுதும் உற்சாகமாய் இருக்கும் பொழுதும் நிறைய காரியங்களை செய்வதாக சொல்வோம். ஆனால் சூழ்நிலைகள் மாறும் பொழுது அதை செய்யாமல் விட்டு விடுவோம். ஏன்? நாம் மனிதர்கள். ஆனால் நம் ஆண்டவர் மனம் மாற நம்மை போல ஒரு மனிதன் அல்ல. சொன்னதை எப்படியாகிலும் நிறைவேற்றுபவர். சொன்னதை செய்யாமல் சொல்லாததை செய்பவர் அல்ல. தான் சொன்னதை தாமாகிலும் அல்லது மற்றவர்களை கொண்டாகிலும் செய்து முடிப்பவர் என்பதை நாம் விவிலியத்திலும் நம் வாழ்விலும் காண்கிறோம். உன் உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோட நித்திரை பண்ணும் பொழுது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அவன் என் நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான் என இரண்டு சாமுவேல் ஏழு பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றில் நம் தேவன் தாவீதை குறித்தும் அவர் மகனாகிய சாலமோனை குறித்தும் பேசுகிறார். அவர் சொன்னபடியே தாவீதின் மகனாகிய சாலமோனை கண்டு ஆலயத்தை கட்டி தான் சொன்னதை நிறைவேற்றினார் என பார்க்கிறோம். நம் பலவீனம் என்ன? உலகம் நம்மை குறித்து பேசும் வார்த்தைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நமது பெயரை சொல்லி யாராவது பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் உடனே நமது செவிகள் அந்த பக்கம் திரும்பிவிடும். ஆனால் நம் பரலோக தந்தை நம்மை குறித்து பேசும் வார்த்தைகளை கேட்க நம் செவிகளுக்கு நாம் உத்தரவு கொடுப்பதில்லை. ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் நம் செவிகளில் தொனித்து கொண்டும் நம் இதயங்களில் பதிக்கப்பட்டும் நம் உதடுகளில் உச்சரிக்கப்பட்டு கொண்டும் இருந்தால் நம்மை குறித்ததான ஆண்டவரின் வார்த்தைகள் ஒன்றும் நிறைவேறாமல் போகாது. நம்மை குறித்ததான ஆண்டவரின் வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறும் என்பதை நாம் விவிலியத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். தாவீதை குறித்ததான வார்த்தைகள் அவர் வாழ்க்கையில் நிறைவேறின. அவர் மகன் சாலமோனை குறித்த வார்த்தைகள் அவர் வாழ்க்கையில் நிறைவேறின. ஆபிரகாமின் சந்ததியை குறித்ததான வார்த்தைகள் அவர் சந்ததியிடம் நிறைவேறினதை பார்க்கிறோம். அன்னை மரியாளை குறித்ததான வார்த்தைகள் நிறைவேறியதையும் பார்க்கிறோம். இது மட்டுமல்லாது எண்ணில் அடங்கா தேவனின் வார்த்தைகள் எண்ணில் அடங்கா மனிதர்களின் வாழ்வில் நிறைவேறியதை நாம் விவிலியத்தில் பார்ப்பதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது நம்மை குறித்ததான நம் தேவனின் வார்த்தைகள் நிச்சயம் நம் வாழ்விலும் நிறைவேறும் என்பதே. ஆனால் சவுலை குறித்ததான ஆண்டவரின் வார்த்தை நிறைவேறிய பொழுது சவுல் காது கேளாதவன் போல இருந்தான். என்ன நடந்தது? ராஜ்யபாரம் அவனை விட்டு நீங்கியது மட்டுமல்லாது அவனும் அவன் மகன் யோனத்தானும் போரில் மடிந்ததையும் பார்க்கிறோம். ஆகவே அன்பானவர்களே, நமக்குரிய தேவனுடைய வார்த்தை பிறப்பிக்கப்படும் பொழுது ஜெபத்தில் ஒரு சில வார்த்தைகள் நம் மனதில் உறுதியாகவும் பலமாகவும் பதிந்ததென்றால் அது நமக்குரிய வார்த்தை என்று எடுத்துக்கொள்ளலாம். அது அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கும் அந்த காலகட்டத்திற்கும் மற்றும் நம் எதிர்காலத்தை குறித்ததாகவும் ஏன் நமது அடுத்த தலைமுறைக்கான வாக்குத்தத்தமாகவும் இருக்கலாம். ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும், யோவான் பத்து இருபத்தி ஏழு என்று இயேசு சொன்னது போல அவருடைய ஆடுகளாகிய நாம் அவரின் சத்தத்தை கேட்க முற்படுவோம். உலக சத்தத்தை உதறி தள்ளிவிட்டு உன்னதரின் சத்தத்தை கேட்க முற்படும் பொழுது அது நம்மை உன்னத நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. தேவன் கூறும் வார்த்தைகள் நம்ம நம்மை கவலைக்குள்ளாக்காது, மாறாக கவலையை மறக்க தூண்டும். அவை நம்மை அவமானப்படுத்தாது, மாறாக அவமானத்தை மேற்கொள்ள துணை செய்யும். நம்மை கேவலப்படுத்தாது, மாறாக நம்மை தைரியப்படுத்தும். உயிரை எடுக்காது, மாறாக உயிர்ப்பிக்கும். எபிரேயர் நான்கு பனிரெண்டு. வழி தப்ப விடாது, மாறாக வழி காட்டும். புல் உலர்ந்து போகலாம், பூ உதிர்ந்து போகலாம், ஆனால் நம் தேவனுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் நிற்கும். ஏசாயா நாற்பது எட்டு. அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தக்கூடியது நம் தேவனின் வார்த்தைகள். ஏன்? அவை தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவனின் வார்த்தைகளை நாம் கேட்டு கேட்டு நமக்குரியதாக்கி கொள்ளும் பொழுது நம் வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் தானாகவே நம் நடக்கும். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், ஆண்டவர் நம்மிடம் திரும்ப திரும்ப சில வார்த்தைகளை சொல்கிறார் என்றால் நேரம் போக்கவோ சும்மாவோ ஒரு காலும் அவர் பேசுவதில்லை. மாறாக நம்மை அவர் நம்மை குறித்ததான குறித்திருக்கின்ற காலத்திற்கு சமாதானத்துடன் கூட்டி செல்லத்தான். இதற்கு நல்ல உதாரணம் ஆபிரகாம். ஆகையால் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லையே என்று கலங்காமல் அவற்றைக்காக பொறுமையுடன் நாம் காத்திருப்போம். ஜெப ஜெயம் எடுப்போம், ஜெபம் செய்வோம். நான் இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று வாக்கு கொடுத்த ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்கை பிடித்து கொண்டு அதை எதிர்நோக்கி இருக்கும் விசுவாசத்தை எங்களுக்கு கொடுக்குமாறு உம்மை வேண்டுகிறோம். ஆமேன்.